இந்த பக்கம் பாதை இருக்கோ.
இல்லை, ஆள் கரண்ட்டில் உள்ள.
உள்ள விட்டுறாங்க.
இப்படி போ, இப்படி போ. செட்டு ஃபுல்லாக விளையாட எங்கே இருந்துச்சுன்னு தெரியல.
யார் சீப்பாக்குற? யார் இருக்கா? இந்த வாய்க்கு வர, வாய்க்கு வர இருக்கா?
ஆ ஆ
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, வா முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா, ஓட்டா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வருஷனி ஒத்தகுமார் காளையாரில் கண்ணன் சேர்வை அருண் பிரபா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரமா, இளைஞி பட்டியா, குமாசி பட்டியா, வெளிச்சம் பட்டியா, அண்ணாநகர் கணேஷ் சேர்வலா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். 12 வாங்கடா பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா வெளிஞ்சம்பட்டியா, நெற்புகப்பட்டியா வெளிஞ்சம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா வெளிஞ்சம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி வருஷன் நந்தகுமார் சக்கந்தி கண்ணன் சேர்வாய். இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் சேர்வாய், வெளிஞ்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரா. நடைபெற்று மூன்றாவதாக பாகனூர் ஆனந்த் பார்த்திபனா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா. வேன் மெதுவா வேன் பைக் வாங்கினாரு. அஜித் தயவு செஞ்சு வந்துரு. முன்னாடி வா, தயவு செஞ்சு வெள்ளை முன்னாடி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி வருஷனி நந்தகுமார் காளையார் கண்ணன் சேர்ந்த சத்தந்தி கண்ணன் சேர்வாய். இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபனா ஒக்கூர் கணேஷ் அண்ணாநகர் கணேஷ் போர்வல்லா.
ஏன் சென்டரில் வெள்ளையா தெரியுது லைட்டா?
கடுமையான போராட்டம். சிங்க மாணிக்கமா சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா எல் ஆதிக்கராஜா சேர்வையா.
ஆ, சென்டரில் புகை அடிச்ச மாதிரி வெள்ளையா தெரியுது.
ஒன்றல்ல இரண்டல்ல. முதல் அண்ணே அண்ணே கீழே கொஞ்சம் பின்னாடி போட்டு.
மெதுவா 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 அளப்பா
முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி வருஷரி நந்தகுமார் நெற்புகப்பட்டி காளையார்குடி கண்ணன் சேர்வாய். இரண்டாவதாக கடுமையாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். மூன்றாவது பிடிப்பதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வையா பாகனூர் ஆனந்த பார்த்திபனா கிருஷ்ணப்பட்டி பிரேம் பிரகாஷா.
போட்டு போட்டு லைட்டாக போட்டுக்கோ.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்கினிபுரம் எட்டாப்புல காரு சார்லி கவனம் காரு காரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு வலது பக்கம் காரு சார்லி கவனம் சிங்கம் வைக்கிறேன் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வாய் புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜா. மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வை ஜெய்ஹிந்த்புரம் அக்கினி முருகன். நான்காவதாக பாகனூர் ஆனந்த் தம்பி அஜித்
இதுக்கெல்லாம் நான் திட்டி முடியும் போயிரு. நீ முன்னாடி போகிற அங்க ஒண்ணு நீ மேட்ச் இருக்கடா சொல்லிக்கிட்டா சொல்ற அப்புறம் கையை கையாட்டா முன்னாடி போனானே இப்படி போறியா சொல்லிக்கிட்ட அப்புறமா எனக்கு மயிர் வச்சு வந்து அர்த்தம். முன்னாடி வண்டி ஓட்டுற மாதிரி.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணா. இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வாய். கடுமையான போராட்டம். மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லணை பாலார்பட்டி ஜெகதீசன் சக்கப்பட்டி பிரேம் பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் வீரனூர் எல்சிஎல் சரவணன் கல்லல் உடையப்பா மார்க்கண்டேய நம்பரா பாலார்பட்டி ஜெகதீஷ் அரசு ஓட்டுகிறா. சாரதியில் கவனம் சாரதியில் கவனம். பாலம் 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 தம்பி நந்தா அரசு ஓட்டுகிறீங்க.
குளிச்சா பழத்துக்கு வந்து ஒரு சின்ன பையன் வெடியாது பழத்தில் டப்புனு முடிச்சிட்டேன்.
பாலம் கீழே வரையில தள்ளிக்கிறாதீங்க. எல்லாரும் ஓட்டாளியா. கடுமையான போராட்டம். நெருப்புப்பட்டி முருகேச தேவர் நினைவாகதான்.
போச்சு போச்சு போச்சு.
ஒன்றல்ல இரண்டல்ல வேறுபாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வாய். புதுப்பட்டி ஸ்பீடு பிரேக் தாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வாய் காவல்துறை இளைய ராஜா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஜெய்ஹிந்த் புறமா ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வல்லா பாலார்பட்டி போலீஸ் ஜெகதீசனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. கல்லை உடையப்பா மார்க்கண்டே நம்பலமா வீரர் எஸ்பிஎல் சரவணா எஸ்பி வருஷனி நந்தகுமாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள் 10 வண்டி 12 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஆ
மதுரை மாவட்டம் கல்லங்கிரிய ஐந்தோடி சாமி துணை கோணச்சிப்பட்டி ராமநாதர் நினைவாக நகுலா நகுலா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக் மேன் போட்டு மேன் போட்டு சிங்க மாணிக்கமா, நந்தனா, பிரேமா, ராஜாவா, இன்பா, நாகராசா, கொட்டோடி குமாரா, தவமா, 18ஆம் குடி மணியா, சக்கந்தி லட்சுமணா. கடுமையான வலது பக்கம் காரு. முதல் பரிசு அவருக்கு வலது பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா காவல்துறை இளையராஜா அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன்.
ஆ
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம்
மாடு போச்சு, ஆம்புலன்ஸ் வர வருது.
வாங்க, அந்த அங்கிட்டு திருப்பி விடுங்க, அவ்வளவுதான் ஆம்புலன்ஸ். அண்ணா டூ வீலர் விடுங்க, ஆம்புலன்ஸ் போறதுக்கு. டூ வீலர் நல்லா நடு ரோட்ல படிச்சிருக்காப்ல, யார் இவரு?
போச்சு, அங்கே
மாடு உள்ள போய் வந்தாரு. சரியான பிடி, தவக்கிங் இருக்கா? சரியான பிடி. முன்னாடி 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 தூக்கு.
தள்ளுமணி தள்ளுமணி கோச்சு வாங்கிட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி பந்தயம் மாத்திரம் இருக்காங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு
ஓட்டுறா டிரைவரு, எல்லாம் போலாம் வராங்கடா.
Okay okay okay.
மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திப்பார். நான்காவதாக ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேபால கிருஷ்ணன். ஐந்தாவதாக நெற்குவப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக சாய் ஸ்ரீ மிதுனாஸ்ரீ நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா. ஆறாவதாக கல் ஜெய்கிந்தபுரம் அக்கினி முருகனா அந்த வீடு வந்து முதல் பரிசு பெறுவதற்கு அப்படியான நீங்க போங்க தம்பி, சொல்ற எல்லாரும் சொல்றல போங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம்ராஜ் கல்லணை பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. இரண்டாவது பிடிப்பதற்கு புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா இளையராஜா. மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார். நான்காவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணா. ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக சாய் ஸ்ரீ மிதுனாஸ்ரீ நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரநேரி SPL Saravanan. Veeraneri SPL Saravanan கல்லை உடையப்பா மார்க்கெட்டை நம்பலமா? ஜெய்ஹிந்த்புரம் அக்கினி முருகனா? ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வல்சா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 12 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா குளக்கட்டல்பட்டி ராஜாவா?
என்ன இப்படி வருது?
எத்தாப்புல பஸ் சார்கள் கவனம், எத்தாப்புல பஸ் வேண்டாம்.
இல்லை, சிங்கமான இருக்கே மாடு.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ் கல்லணை பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை.
அந்த வெள்ளை இருக்குல்ல, செவ வெள்ளை, அது எப்படி வருது? சைடில் அணைச்ச வருது ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு காவல்துறை ஜெகதீசன்.
அதானே.
இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபாய்.
ஏதாச்சும் அடி விட்டுருப்பாப்ல.
மூன்றாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா.
அதை குன்றாப்ல அவர
ஏன் காலில் விட்டு
நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். பஸ் பஸ் போட்டு போட்டு கண்ணத்தா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நெருப்புப்பட்டி முருகேச தேவர் நினைவாக சாய் ஸ்ரீ மிதுனாஸ்ரீ வெள்ளரிப்பட்டி கார்முகில் ராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல. பஸ் பஸ் சாமி போட்டா உங்களுக்கு வரணும் பஸ். முதல் பரிசு இந்த யார தப்பா தப்பா ஊதுறது?
போச்சியா பஸ்ஸியா பஸ்ஸியா.
முதல் பரிசு பெறுவதற்கு இன்று வலது பக்கம் பஸ். முதல் பெறுவதற்கு காவல்துறை பாலார்பட்டியிலே ஜெகதீசன் ஜெகதீசா. இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபாய்.
மாடுகளை விடுறேன்.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவால கிருஷ்ணா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி
அண்ணே, இன்மணி மாடு ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கு பார்த்து.
அதான் அப்படியே அப்படியே போயிடும், அந்த மாட்டில் போயிடும்.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக சரவணா உதயப்பா மார்க்கெட் நம்பலா. கடுமையான போராட்டம். சிவகங்கை வால்கோட்டை நாடு அருள்மிகு
இது வரேன், அப்படியே கொடைக்கானல் எடுக்கிற மாதிரி இருக்குண்ணே.
கிளைமேட் நல்லா இருக்கு.
ஸ்ரீ சுல்பனாங்கி அம்மன் தேர்தல் முன்னிட்டு அமரர் முடித்த தியாகி தளபதி திருஞான சம்பந்தம் எம்எல்சி சார்பாக நடத்தப்படுகிற 48ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள்.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு
இந்த ஊத்துறாங்களே தண்ணி போய் சின்ன பிள்ளையா சொன்னேன்ல ஊத்துவாங்கன்ட்டு.
கோலார்பட்டியை சேர்ந்த ஜெகதீசன் அவருடைய மாடு முதல்
ஆஹா, மழை போட்டு வைக்கிற மாதிரி இருக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள், 12 வண்டிகள்.
வெளில வரேன், வெளில வரேன்.
மாவட்டம் மதுரை மாவட்டம் கல்லணை பாலார்பட்டி ஜெகதீசன்.
ஆனா இல்லைங்க, இவர் பாக்குறவங்க
போட்டு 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 போட்டு. ஆகா, மழை வருது, மழை வருது.
ஆமாண்ணே, சொன்னேன்ல, அது மழை வருது.
நோட்டை பத்திரமா வச்சுருக்க. வண்டிராம பேரு
அண்ணா, எங்கண்ணா பாடுங்க.
இங்கடா கொடை இருக்கா? துண்டை கொண்டடா. முதல் பரிசு கேமரா பூரா சேஃபா வச்சுக்க, நிப்பாட்டி தங்கிட்ட வாங்கிலாம் கொடுக்க முடியாது எங்கனால. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தை எத்தரிச்சிடாமடா.
அண்ணே பாடுமே. கேமரா அண்ணே அணையுது.
திரும்பி வரும்போது மழையெல்லாம் எப்படி ரிட்டர்ன் கிளம்புறோம்?
அருமையா தெரியுதுண்ணே, சூப்பரா.
மழைக்கு நல்லா இருக்கு. அந்த மரத்துல போற
ஆமாண்ணே. அண்ணே அண்ணே உள்ள வாங்க, அண்ணே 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 எங்கிட்ட வாங்க.
சத்திரபதியா வீரநேரி எஸ்பிஎல் சரவணன் நல்ல விவேகா மாஜரி நம்பலமா. கடுமையான போராட்டம். பைக் வந்தாடி தம்பி ஸ்கூட்டி கொண்டு வாங்க.
ஆனா லைட்டா குறைஞ்ச போயிடும்.
சரி பிரேக் அட்வான்ஸ் வச்சுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த கார்த்திமா, பாரி வாழ்க்கை ஆனந்த பாத்திமா. முதலாவதாக பாகனேரி ஆனந்த கார்த்திமா, இரண்டாவதாக சொக்கப்பட்டி சுதந்திர.
ஐயய்யே, நீ லைட்டு போட்டா ஒன்றும் தெரியலையேண்ணே. ஐயா, அளப்பா அளப்பா அளப்பாமா. சரி, நீ இதுல ஏன்னா இதுல தண்ணி ஊத்துறாப்புல அவரு.
ஆஹா
பாத்துக்கணே தம்பி, கேமரா ஏனே துண்டா போடுனே. ஈரமா இருக்கு, ஈரமா இருக்கு. ஈரமா இருக்கா?
இல்லை ஒன்றும் ஒன்றும்.
கேமரா அப்படியே மேல தொடச்சுக்கு, மேல போத்திக்க, மேல மடிச்சு மடிச்சு மேல ஓட்டுக்க, மடிச்சு மேல ஓட்டுக்க, மேல போட்டுக்க, கேமரா மேல.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
ஆ ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமராஜ் பாலார்பட்டி ஜெகதீசன் முருகேசன் ஜெகதீசன் காவல்துறை. மூன்றாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கல்லில் உடையப்பா மார்க்கண்டியம்மா வீரனர் எஸ்பி சரவணன்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பிரேம் பிரசா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்க ராஜாவா, வீரனர் எஸ்பிஎல் சரவணனா, நெற்புகப்பட்டி முருகேசன் தேவர் நினைவாக மிதுனாசிரி விதுனாசிரியா.
பாலா லைட்டா முன்னாடி இருக்கிற கேமரா. பாலா லைட்டா முன்னாடி கேமரா லைட்டா முன்னாடி இருக்க. வேன் போட்டுமே அண்ணா, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. போட்டி வருகின்ற சாரு குலகண்டப்பட்டி ராஜா.
ஏ என்னடா கிம்ம
அண்ணா நந்தனே அது செஞ்சு வானே, நம்ம பந்தயம் வானே, முன்னாடி வானே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி
ஐயா ஐயா போனேனே.
காரு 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 நல்லா ஓரம் கட்ட சொல்லு, நல்லா ஓரம் கட்ட சொல்லு. ஓட்டில வண்டி யாரு போடு ஓடு போடு போட்டா சரி, ஒண்ணுதான் போடு, வாத்தா நாங்க பாத்துக்கிறோம் போறோம். முதல் பரிசு விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம்.
ஏன் அப்பப்போ இதாகுது, என்னமோ விண்டு மாதிரி கேட்குது.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு ஆணி தேர் திருவிழாவை முன்னிட்டு அமரர் PTR Thirugnana Sambandam
மலைக்கு மலைக்கு எப்படி மேல மட்டும் போட்டே ஒன்றும் தெரியாது.
ஆ
அது எங்க மழை கூலிங்க்கு லைட்டா தண்ணி
நினைவாக நடத்தப்படுகின்ற 48ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவது வீரநேரியா புறக்கட்டைப்பட்டியா, வீரநேரியா ஆனந்த பார்த்திபனா, புதுப்பட்டியா, நெற்புகப்பட்டியா,
தம்பி உன் போன் எங்க இருக்குண்ணா?
ஆ என்ன இருக்கு?
நெற்புகப்பட்டியா, புதுப்பட்டியா, பாகநேரியா, பாலார்பட்டியா, கல்லல் வீரநேரியா. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு பைக்கிறா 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 பிரேம் பைக்கிறா கார்த்தி பைக்கிறா தள்ளு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தெற்குப்பட்டி பிரேம்பரார், தெற்குப்பட்டி பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை, இரண்டாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா, மூன்றாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கெட் வீரர் எஸ் எல் சரவணா, நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா, ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி முருகேச தேவர் நிர்வாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீயா. வேன் மெதுவா, வேன் மெதுவானா. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம்பிரார், முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி.
ஏய் மாடுனே மாடுனே மாடுனே. உண்டை நல்லா பிடிச்சிக்க.
ஆ ஆ
வா அண்ணே நம்பினே, தயவுசெஞ்சு வாங்கினேன். ஏன் நீங்களே இப்படி பண்ண வேண்டிய அர்த்தம்? முன்னாடி போக போக சொல்லிட்டே இருக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேந்திரா, தெற்குப்பட்டி பேத்தாப்புல கார் வருவா தோரங்கட்டி சொல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேந்திரா. வேண்டோட்டா. முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேந்திரா, பாலாறுபட்டி காவல்துறை ஜெகதீசார் ஓட்டி வருகின்ற சாரி பிரேம் சந்துரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காவல்துறை இளையராஜா புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா. காவல்துறை ஜெகதீசனா, காவல்துறை இளையராஜாவா? காவல்துறை இளையராஜாவா, காவல்துறை ஜெகதீசனா? சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. என்ன மைத்துக்குள்ளாருன்னா? முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரான், பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம், துணை சாரதி சந்துரு. இரண்டாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா, அதே புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா.
ஏ தெரிய மாட்டுதுண்ணே, தெரிய மாட்டுது. லைட் லைட் தெரிய மாட்டுது.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வீரர் எஸ் எல் சரவணன்.
லைட் வெளிச்சம் தெரிய மாட்டுது.
5 பரிசு இருக்கு, மொத்தம் 5 பரிசு இருக்கு.
பைக்கில் பாட்டுனாதே.
ஓட்டாளர் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி
ஏ லைட் அடிச்சு தெரிய மாட்டுது பைக் வெளிச்சத்துக்கு.
மரியாதையா சொல்றோம்.
இதோ ரெண்டாவது வந்துருக்கீங்க, போக முன்னாடி போங்கப்பா.
வாங்க, சொல்றதுக்கே ஒரு ஆளா வச்சிருக்க தனியா. வாங்க வாங்க, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, வாங்க. முதல் பரிசு பெறுவ கடுமையான போராட்டத்தை புதுப்பட்டி ஆதிக்கராஜா, காவல்துறை இளையராஜா, புதுப்பட்டி ஆதிக்கராஜா, காவல்துறை இளையராஜா.
போட்டு போட்டு மாடு பக்கம்.
இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரவேசா, வீரர் எஸ் எல் சரவணன், கல்லல் உடையப்பா மார்க்கண்டே நம்பலமா. கடுமையான போராட்டம். பாகனூர் ஆனந்த பார்த்திபனா, தெற்குப்பட்டி முருகேச தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீயா. ஒகேல் இரண்டல்ல, 12 வண்டியில 5 வண்டிகள் தனியாக. 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. மெதுவா இந்த வேகத்தடையை மட்டும் தாண்டி வச்சுக்க. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா. பைக் வாங்க, பைக் வாங்கனே வெங்கடேசனே ஆனே
நம்பர்.
இதுக்குத்தே அப்பப்ப மூஞ்சி போறேன் வந்து காட்டிக்கிறேன். சிரமத்தை வாங்க. போட்டு வேன் போட்டா வேன் போட்டு வேன் போட்டா.
ஆ ஆ
அருமையான போற வேன் போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா. பைக் வாடா வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா பிரேமா. Car auto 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 auto. முதல் உங்களை கத்துறோம்னே இங்க பாதி வண்டியில பார்க்க முடியலடா. டேய் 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 தம்பி, டேய் தம்பி வாங்க. வாடா வாடா போங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்த பார்த்திபார், பாகனேரி ஆனந்த பார்த்திபார். இதுதான் முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபார். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபனா, பாலார்பட்டி ஜெகதீசன், தெற்குப்பட்டி பிரேம் பிரகாசா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜாவா? 5 பரிசு இருக்கா. நான்காவதாக வீரநேரி SPL Saravanan, Kallal Udaiyappa Markandeya நம்பரம். ஐந்தாவதாக நெற்பப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீ. 5 வண்டிகள் தனியாக. Bike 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 Prema காரா பரலோகம் காரு காரு கவனம் Prema car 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 சிங்கமாணிக்கனே car. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
பைக் வருதுல பின்னாடி, அந்த பைக் லைட்டுக்கு தெரிய மாட்டேங்குது.
முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான். இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan, Kallal Udaiyappa Markandeya Nambalam தவம். மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரேம்புரா போட்டா பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை காவல்துறை இளையராஜா. ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி முருகேச தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன். பாகனேரி ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக. இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan, Kallal Udaiyappa Markandeya Nambala. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம்பிரகாஷ், தெற்குப்பட்டி.
போல இடம் ரெண்டா மழை இல்ல, மழை சரியான மழை.
நான்காவது பரிசை பெறுவதற்கு நிக்க மாட்டேங்குதே மழை சீர் சொல்லு இருக்கா.
பாத்து தம்பி, இன்னைக்கு தான் உனக்கு கேமரா கை வலி.
அண்ணே இப்ப கார்ல ஓரம் கட்டிருங்க. இப்ப தண்ணி ஊத்தாத ஊத்தாத கத்த முடியாம
கையில அடிக்க முதுகு வலிக்குது, கொஞ்சம் நல்லா உட்காருங்க. ஆ
ஊத்துறதுக்கு வேலையே இல்ல. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திப காரு. இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan, Veeraneri SPL Saravanan. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். ஓட்டி வருகின்ற சாரதி குலகண்டைப்பட்டி ராஜா. இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan, Markandeya Nambalam Udaiyappa Markandeya Nambalam. என்னது ராணி போட்டு போட்டு நீ பார்க்க போவாங்க குடுக்குறியா ஆரம்பிச்சிருவாங்க.
யாரு?
டிரைவர் மாத்திட்டாங்களா? அதானே. முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான், இரண்டாவதாக வீரர் SL Saravanan கல்லல் உடையப்பா மார்க்கண்டே நம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம்ராஜ் பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். பாகனேரி ஆனந்த பார்த்திபன். முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீரர் SL Saravanan Kallal Udaiyappa Markandeya நம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
இந்த காத்து வேற அடிச்சல இது.
ராஜா.
கேமரா ஆட்டம்.
அந்த மூல மரத்தையோட அரைஞ்ச முடியாது. பைக்கில் போட்டா பைக்கில் போட்டா.
மூணாம் மாடி பின்னாடி, மூணாம் மாடி பின்னாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
திரும்பி வர சிங்கத்துக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி வீரநேரி SL Saravana.
அண்ணா அப்படியே அப்படியே அங்கிட்டு மாறேன், அங்கிட்டு மாறேன். லைட் அடிச்சு தெரியாம மாறல.
வீரநேரி SL Saravana.
சென்ட்ரா பண்ணா. ஆ
5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. மூன்றாவதாக பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. நான்காவதாக புதுச்சேரியில் ஆதிக்கராஜா சேர்வை.
ஆத்தா அடிச்சு
ஐந்தாவதாக தெற்குப்பட்டி முருகேச தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ. மிதுனாஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல கார்மொழி பாபா நரசிங்க பட்டியா.
காத்து வேற வாயம் தள்ளிக்கிட்டே இருக்கு.
வேன்மெதுவா வேன்மெதுவா. மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
சென்ட்ரா சென்ட்ரா பண்ண, சென்ட்ரா பண்ண.
கடுமையான போராட்டம். மேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீரநேரி SL Saravana Kallal Udaiyappa Markandeya நம்பலா.
அப்படியே பண்ண, எதிர பண்ண, எதிர பண்ண.
இரண்டாவதாக கல்லல் உடையப்பா பார்த்திபான். முதல் பரிசு கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம்.
ஏய் பாம்பு.
வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க.
எவ்வளவு அவ்வளவு பைக்கு அறிவு இருக்காதையா? எத்தனை பேசுறது அறிவு இருக்காதையா? இது கையை மேல தெரியும் அடிமை.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். பாகனேரி வேண்டதா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை.
ஆ
மூன்றாவது பரிசு பெறுவ கடுமையான போராட்டம். முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன். நாராயணத்தின் படுகிறது. பாகனேரி ஆனந்த பார்த்திபான். முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான். வெளியே நிக்கிற கொடி கட்டாங்க.
வந்துடும் வந்துடும்.
கொடி கொடி வாங்குற உட்காந்துவாங்க. முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார். முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீல் நெறியா பாலார் பட்டியா புதுப்பட்டியா? வீல நெறியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெளியில போடு. கரெக்டா வாங்கியா கல்வி பாட்டியா நிப்பாட்டா. கொடி யாரு வாழும் கரெக்டா மதிக்க வாங்க, கரெக்டா மதிக்கிற பார்த்தாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி பார்த்திபார்.
அப்படியே அப்படியே போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக தெற்குப்பட்டியா வீரநெறியா? இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பிரன். மூன்றாவது முடிச்சாருங்க. மூன்றாவதாக வீரர் SP Saravanan கல் உடையப்பா மார்க்கெட் நம்பரம். நான்காவதாக நெற்குப்பட்டி முருகேசன் தேவர். புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா புதுப்பட்டியா.
தெளிவா இருக்காருங்க. கேமரா காப்பாத்தி.
புதுப்பட்டி புதுப்பட்டி புதுப்பட்டி.